ஓம் ஸ்ரீ திருச்செந்தூர் வேலவன் துணை. அன்பர்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் பண்டிட் பாலசுப்பிரமணி, கோடம்பாக்கத்திலிருந்து. Sadhayam Star அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை உரித்தாக்கி, ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் இன்று காண இருக்கின்ற தலைப்பு என்னவென்றால், வருமானம் உயர்வதற்கு பாவக ரீதியாக எப்படிப்பட்ட விஷயங்களை கையாள வேண்டும் என்ற அற்புதமான தகவல்களை எல்லாம் நாம் இன்று முழுமையாக காண இருக்கின்றோம். பொதுவாக உங்களுடைய ஜாதகத்தில் வருமானத்தை குறிக்கின்ற கிரகம் யார் என்றால் இரண்டாம் அதிபதி. முதலில் ஒரு மனிதனுக்கு வருமானம் நல்ல முறையில் வர வேண்டும். அப்படி வருமானம் நல்ல முறையில் வர வேண்டும் என்றால் ஜாதகத்தில் இரண்டாம் பாவக அதிபதியானவர் எந்த பாவகத்தில் இருக்கின்றாரோ அந்த பாவகத்தை இயக்குகின்ற பொழுது கண்டிப்பாக வருமான ரீதியான உயர்வுகள் என்பது நிச்சயமாக கிடைக்கும். அப்படி பார்க்கின்ற பொழுது உதாரணமாக நாம் ஒரு சில ஜாதகங்களை நாம் காணலாம். அந்த வகையிலே முதல் ஒரு ஜாதகம், ஒரு லக்னம் ஒன்றை எடுத்துக்கொள்ளலாம். உதாரணமாக ஒரு ஜாதகர் ஒரு ஜாதகர் பிறந்த லக்னம் கன்னியா லக்னம் என்று வைத்துக் கொள்வோம். கன்னியா லக்னத்திற்கு இரண்டாம் இடம் என்பது சுக்கிர பகவானுடைய வீடு. அப்பொழுது இந்த இரண்டாம் அதிபதி யார் என்றால் சுக்கிர பகவான். அப்பொழுது இந்த சுக்கிர பகவான் எந்த பாவகத்தில் இருக்கின்றாரோ அந்த பாவகத்தை இயக்குவதன் மூலமாக கண்டிப்பாக நமக்கு வருமான ரீதியான உயர்வுகள் என்பது நிச்சயமாக கிடைக்கும். அந்த வகையில் பார்த்தோம் என்றால் உதாரணமாக இரண்டாம் அதிபதியாகிய சுக்கிரன் நாலாம் இடத்தில் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். அதாவது வருமானத்தை குறிக்கின்ற சுக்கிர பகவான் லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் இருக்கின்ற பொழுது இந்த ஜாதகர் நல்ல வருமானத்தை பெற வேண்டும் என்றால் இந்த நான்காம் பாவகத்தை இயக்க வேண்டும். அப்பொழுது நான்காம் பாவகத்தை இயக்குகின்ற பொழுது இந்த வீட்டினுடைய அதிபதியுடைய நிலையும் நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். நான்காம் அதிபதி நன்றாக இருந்தால்தான் அவரால் நல்ல ஒரு வருமான உயர்வை பெற முடியும் இந்த பாவகத்தை இயக்குகின்ற பொழுது. அப்படி பார்க்கின்ற பொழுது நான்காம் இடம் என்பது பொதுவாகவே இடம், வீடு, வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்களை சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு பாவகமாகும். ஆனால் இந்த பாவகத்தில் பொதுவாக நாம் எதை பார்க்க வேண்டும் என்றால் பஞ்சபூத தத்துவத்திலே இந்த பாவகம் என்ன என்பதை நாம் கவனிக்க வேண்டும். அப்படி பார்க்கின்ற பொழுது பஞ்சபூத தத்துவத்திலே இந்த ராசி நெருப்பு ராசியாக இருக்கின்றது. அப்பொழுது நாம் இங்கே இடத்தை வாங்க வேண்டுமா, வீட்டை வாங்க வேண்டுமா, அல்லது வண்டி வாகனம் வாங்க வேண்டுமா என்று பார்க்கின்ற பொழுது நெருப்பு தத்துவம் என்று வருகின்ற பொழுது பெட்ரோல் மற்றும் டீசலில் ஓடக்கூடியது வண்டி வாகனம்தான், அந்த நெருப்பில் ஓடக்கூடியது வண்டி வாகனம்தான். அப்பொழுது அந்த ஜாதகர் என்ன செய்யலாம் என்றால் ஒரு வண்டி வாகனம் வாங்க வேண்டும். முக்கியமாக ஏதேனும் ஒரு நான்கு சக்கர வாகனம் ஒன்று வாங்க வேண்டும். அப்படி வாங்கினாலும் கூட இந்த ஜாதகத்தில் இந்த குருவினுடைய நிலையை கவனிக்க வேண்டும். ஏனென்றால் எல்லோருக்கும் ஒரே போல பலன் இருந்து விடாது. இந்த ஜாதகத்தை பொறுத்தவரையில் லக்னத்திற்கு நான்காம் அதிபதியாகிய குரு பகவான் பாதகாதிபதியாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த குரு பகவான் கெட்டுவிட வேண்டும். கெட்டுவிட்டால் நிச்சயமாக நல்ல பலன் உண்டு. உதாரணமாக குரு பகவான் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தில் மறைந்து விட்டார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது குரு பகவான் மறைகின்ற பொழுது இந்த ஜாதகர் இவருடைய பெயரில் வண்டி வாகனம் வாங்கிய உடனேயே அவருக்கு வருமான ரீதியான உயர்வுகள் என்பது நிச்சயமாக கிடைக்கும். அதில் எல்லளவும் சந்தேகம் கொள்ள வேண்டாம். ஒருவேளை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், குரு பகவான் இந்த இடத்தில் இல்லாமல் வலிமை பெற்று அமர்ந்திருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். உதாரணமாக குரு பகவான் உதாரணமாக ஏதேனும் ஒரு இடத்தில் பத்தாம் இடத்தில் கேந்திராதிபத்திய தோஷம் பெற்று வலிமையாக இருப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது குரு பகவான் பத்தாம் இடத்தில் கேந்திராதிபத்திய தோஷம் பெற்று இருக்கின்ற பொழுது இந்த குரு பகவானை பொறுத்தவரையில் வக்ரம் அடைந்து விட்டால் எந்த பிரச்சனையும் வராது. வண்டி வாகனம் வாங்குகின்ற பொழுது மிகப்பெரிய யோகம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். ஒருவேளை குரு பகவான் வக்ரம் அடையாமல் இருக்கின்ற பட்சத்தில், உதாரணமாக சூரியன் இங்கு இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். சூரியனுக்கு ஐந்தாம் இடத்தில் குரு பகவான் இருக்கின்ற பொழுது சில நேரங்களில் வக்ரகதி இருக்காது. அப்படி குரு பகவான் வக்ரகதி இல்லாமல் இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக இவர் பெயரில் இடம், வீடு, வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்களை வாங்கக்கூடாது. வண்டி வாகனங்களை வாங்குகின்ற பொழுது மிக கடுமையான தோஷங்களை அந்த ஜாதகர் சந்திப்பார். இப்படி ஒரு ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதி எந்த பாவகத்தில் இருக்கின்றாரோ அந்த பாவக அதிபதி நன்றாக இருந்து அந்த பாவகத்தை இயக்குகின்ற பொழுது வருமான ரீதியான உயர்வுகள் என்பது நிச்சயமாக கிடைக்கும். இப்படி நாம் லக்ன ரீதியான சில விஷயங்களை ஆய்வு செய்ய வேண்டும். உதாரணமாக அடுத்த ஒரு லக்னம் ஒன்றை எடுத்துக்கொள்வோம். உதாரணமாக மீன லக்னம் என்று எடுத்துக்கொள்வோம். ஒரு ஜாதகர் மீன லக்னத்தில் பிறந்த ஜாதகர் என்று வைத்துக் கொள்ளலாம். மீன லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதியாகிய செவ்வாய் பகவான், மீன லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதியாகிய செவ்வாய் பகவான். உதாரணமாக இது ஒரு பெண் ஜாதகம் என்று வைத்துக் கொள்ளலாம். இரண்டாம் அதிபதியாகிய செவ்வாய் பகவான் உதாரணமாக லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி நிலையில் இருப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். இது ஒரு பெண் ஜாதகம். இரண்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி நிலையில் இருக்கின்ற பொழுது இந்த ஒன்பதாம் பாவகத்தை அந்த ஜாதகர் இயக்குகின்ற பொழுது கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி, வருமானம் என்பது கிடைத்து கொண்டே இருக்கும். இந்த ஒன்பதாம் பாவகத்தில் யார் இருக்கின்றார் என்றால் உயிர்காரகத்துவத்தில் தந்தை இருக்கின்றார். அதே போல ஒன்பதாம் இடம் என்பது கோவிலை சுட்டி காட்டக்கூடியது. இது செவ்வாய் பகவானுடைய வீடு. அப்பொழுது அந்த ஜாதகர் பொதுவாகவே தந்தையாருடன் அதிகமாக இருப்பது, தந்தையை அடிக்கடி பார்க்க செல்வது, அதே போல கோவில் குளங்களுக்கு முக்கியமாக செவ்வாய் பகவானுடைய அதிதேவதையாகிய முருகன் கோவிலுக்கு சென்று வருவது போன்ற விஷயங்கள் எல்லாம் அவருக்கு மிகப்பெரிய வருமான உயர்வை நிச்சயமாக கொடுத்தே தீரும். ஆக அந்த விஷயங்களை அவர் செயல்படுத்தி கொள்ள வேண்டும். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள், சனி திசை நடக்கின்ற பொழுதோ புதன் திசை நடக்கின்ற பொழுதோ மட்டும் இந்த விஷயங்களை செய்யக்கூடாது. மாறாக வேறு எந்த திசை நடந்தாலும் நான் சொன்ன இந்த விஷயங்களை அவர் செய்துகின்ற போது கண்டிப்பாக மிகப்பெரிய வருமான உயர்வு என்பது அவருக்கு நிச்சயமாக கிடைத்தே தீரும். அடுத்ததாக மற்றொரு லக்னம் ஒன்றை வைத்துக் கொள்வோம். உதாரணமாக மகர லக்னம் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். மகர லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதி யார் என்றால் சனி பகவான் தான் மகர லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதி. அப்பொழுது இந்த சனி பகவான் உதாரணமாக ஏதேனும் ஒரு ஸ்தானத்தில், உதாரணமாக ஒரு பாவகத்தை எடுத்துக்கொள்ளலாம். இரண்டாம் அதிபதியாகிய சனி பகவான் பத்தாம் இடத்தில் இருப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது இரண்டாம் அதிபதி பத்தாம் இடத்தில் இருக்கின்ற பொழுது அவர் வருமான உயர்விற்கு எப்படிப்பட்ட சூழ்நிலையை கையாள வேண்டும் என்றால், பத்தாம் இடம் என்றால் பொதுவாகவே சொந்த தொழில். அதே போல பத்தாம் இடம் என்பது கர்மத்தை சுட்டிக்காட்டக்கூடிய பாவகமாகும், மாமியாரை சுட்டிக்காட்டக்கூடிய பாவகமாகும். உதாரணமாக இது மகிழ்ச்சியை சுட்டிக்காட்டக்கூடிய பாவகமும் ஆகும். ஆக இரண்டாம் அதிபதி பத்தாம் இடத்தில் மகிழ்ச்சியை சொல்லக்கூடிய காற்று ராசியில் அவர் இருக்கின்ற பொழுது அவர் என்ன செய்தால் அவருக்கு அந்த வருமான ரீதியான உயர்வுகள் ஏற்படும் என்றால் அந்த பத்தாம் பாவகத்தை அவர் இயக்க வேண்டும். சொந்த தொழில் செய்கின்ற பொழுது மிகப்பெரிய ஏற்றத்தை அந்த ஜாதகர் நிச்சயமாக அடைந்தே தீருவார். அவர் வேலைக்கு சென்றாலும் கூட ஏதேனும் ஒரு சிறு சொந்த தொழிலை அவர் செய்து வருகின்ற பொழுது வாழ்வில் அத்துணை விதமான ராஜயோகங்களும் தன ரீதியான விருத்தி நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் ஒரு விஷயத்தை கவனித்துக் கொள்ளுங்கள், இந்த வீட்டினுடைய அதிபதியாகிய சுக்கிர பகவான் நலத்துடன் இருக்க வேண்டும். உதாரணமாக சுக்கிர பகவான் நான்காம் இடத்தில் திக்பலத்துடன் இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக இவருடைய பெயரில் ஒரு சிறு தொழில் செய்தால் கூட அவருடைய வருமான ரீதியான விஷயங்களில் மிகப்பெரிய ஏற்றங்கள் ஏற்படும். அவர் வேலைக்கு செல்கின்ற நபராக இருந்தாலும் கூட அவர் சிறு ஒரு சிறு தொழிலை செய்கின்ற பொழுது அசுர வளர்ச்சியை நிச்சயமாக அடைந்தே தீருவார். அதே போல பொதுவாக ஒரே ஒரு நேரத்தில் மட்டும் இவர் சொந்த தொழில் செய்யக்கூடாது. அது எப்போது என்றால் சுக்கிர திசை நடக்கின்ற காலங்கட்டில் மட்டும் இவர் அந்த சொந்த தொழிலை செய்யாமல் தவிர்க்க வேண்டும். மாறாக எந்த திசை நடந்தாலும் இந்த மகர லக்னக்காரர்களுக்கு இரண்டாம் அதிபதியாகிய சனி பகவான் பத்திலிருந்து பத்தாம் அதிபதி பலம் பெற்று அமர்ந்திருக்கின்ற பொழுது அந்த ஜாதகர் சொந்த தொழில் செய்கின்ற பொழுது கண்டிப்பாக வாழ்வில் வருமான ரீதியான விஷயங்களில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை நிச்சயமாக சந்திப்பார். அதே போல பத்தாம் இடம் என்பது மாமியார் ஸ்தானம். அப்பொழுது எப்பொழுதுமே மாமியாருடன் சரியான ஒரு அணுகுமுறையை கையாள வேண்டும். பொதுவாக மாமியாரை பகைத்து கொள்ளக்கூடாது. அவ்வப்போது மாமியார் வீட்டுக்கு செல்வது, மாமியாருக்கு தேவையான அந்த ஏதேனும் ஒரு விஷயங்களை வாங்கி கொடுப்பது, அவர்களை சந்தோஷப்படுத்துவது போன்ற விஷயங்கள் எல்லாம் அவருடைய வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அதே போல இப்படிப்பட்ட ஜாதகர்கள் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானமாக பத்தாம் ஸ்தானம் இருப்பதால் அவ்வப்போது கர்ம காரியங்களில் கலந்து கொள்ள வேண்டும். யாரேனும் இறந்து விட்டால் அந்த இறந்தவரை இடுகாட்டிற்கு கூட்டி செல்லும், அழைத்து செல்லும் முன்பு, அதாவது இடுகாட்டிற்கு கொண்டு செல்லும் முன்பு அந்த ஒரு கர்ம காரியங்களை செய்வார்கள். அந்த கர்ம காரியங்களில் கலந்து கொண்டாரானால் அவருக்கு வருமான ரீதியான உயர்வுகளில் நிச்சயமாக மிகப்பெரிய ஏற்றம் என்பது உறுதி உறுதியாக கிடைக்கும். அதே போல இந்த ராசி என்பது சரராசியாக இருக்கின்ற காரணத்தினால் தொழில் நிமித்தமாக அவ்வப்போது ஏதேனும் ஒரு ஃப்ளைட் டிராவல், விமான பயணம் செய்து வர வேண்டும். அப்படி செய்தாலும் கூட வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றிகள் என்பது நிச்சயமாக கிடைக்கும். இப்படி ஒவ்வொருவருடைய ஜாதகத்திலும் இரண்டாம் அதிபதி எந்த பாவகத்தில் இருக்கின்றாரோ அந்த பாவகத்தை இயக்க வேண்டும். ஏனென்றால் நமக்கு வருமானத்தை கொடுக்கின்ற கிரகம் எந்த பாவகத்தில் போய் அமர்கின்றதோ அந்த பாவகத்தை இயக்குகின்ற பொழுது கண்டிப்பாக வருமான உயர்வு கிடைக்கும். ஒருவேளை அந்த இரண்டாம் அதிபதி அமர்ந்திருக்கின்ற பாவகத்தை நாம் இயக்குகின்ற பொழுது அந்த பாவகாதிபதி வலிமை இழந்து இருந்தால் அதற்கேற்ற வாழ்வியல் பரிகாரங்களை செய்து கொள்ளுகின்ற பொழுது கண்டிப்பான வருமான ரீதியான உயர்வுகள் என்பது உறுதியாகும். ஆக ஒவ்வொருவரும் உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதி எந்த பாவகத்தில் இருக்கின்றார் என்பதை கவனித்துக் கொள்ளுங்கள். அந்த பாவகத்தை அந்த பாவக அதிபதியுடைய நிலை அறிந்து இயக்குங்கள். கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி என்பது உங்களை வந்தடையும். நான் ஒரு மூன்று பாவகங்களைத்தான் கூறியிருக்கின்றேன். இதே போல பனிரெண்டு லக்னத்திற்கும் பனிரெண்டு பாவகங்கள் இருக்கின்றது. அந்த பனிரெண்டு பாவகத்தில் உள்ள காரகத்துவங்களை அறிந்து அதை இயக்கினோம் என்றால் வெற்றி கிடைக்கும். ஆக பனிரெண்டு பாவகத்துடைய காரகத்துவங்களை அறிய வேண்டும், அதை இயக்க வேண்டும். அதை இயக்கும் முன்பும் கூட அந்த பாவக அதிபதி, இரண்டாம் அதிபதி அமர்ந்த பாவகா அதிபதி நலமாக இருக்கின்றாரா அல்லது கெட்டிருக்கின்றாரா என்பதை அறிந்து அந்த பாவகத்தை இயக்குகின்ற பொழுது வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வருமான உயர்வை நீங்கள் நிச்சயமாக பெறுவீர்கள். ஆக அனைவரும் ஒரு நல்ல வருமான உயர்வை பெற்று ஒரு நல்ல ஒரு மேன்மையான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.